ஹாய். சிவப்பு கத்தாழை கொஞ்சம் பெருசாயிட்டான். பக்கத்தில் குட்டி குட்டியாக கண்ணுகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதை எடுத்து தனியாக ப்ராபகேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த குட்டிகள்லாம் எடுத்து பிரித்து வச்சிட்ருக்கேன். இந்த சிவப்பு கத்தாழை செடி சின்னதாக இருக்கும்போது அது கட் பண்ணி பார்த்தா அந்த ஜெல்லு ரெட் கலரில் வராது.
ம்.
கொஞ்சம் பெருசாகிட்டனால கட் பண்ணி பார்த்தா அந்த ஜெல்லு ரெட் கலராக வருது. இது வந்து அப்பக்கோவ தலைன்னு சொல்லுவாங்க. மெடிசினல் வேல்யூ இருக்குன்னு சொல்லுவாங்க.
இது வந்து அப்பக்கோவத்தல. ம்.
அதை வாங்கி நட்டு வச்சுட்டேன்.
அப்போ கோவமா இருந்தீங்களா அப்போ?
இது வந்து மாசிப்பத்திரி செடி. அந்த பக்கம் எதையாவது பார்த்து வளர்த்துறக்குள்ளே இந்த பக்கம் ஒன்று காஞ்சு போயிடுது.
நல்லா கரிஞ்சிருச்சு, ஆனாலும் பரவாயில்ல, இந்த மழைக்கு உசுறு பிடிச்சிருவானுங்க.
உசுறு ஊசலாடிட்டு இருந்த அந்த செடியையும் நட்டு வச்சாச்சு.
ஓகே, வாடாமல் இருக்கிறதுக்கு சும்மா அப்படியே.
ம்.
இந்த செங்கத்தாழையை குட்டி குட்டி பைகளில் தனித்தனியாக போட்டு வச்சாச்சு. இது வீட்டிலேயே நான் தயாரிக்கிற வாழைப்பழ கரைசல். அரிசி கழுவுன தண்ணி எடுத்து ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுருப்பேன். அதில் இந்த வாழைப்பழத்தோல், சாப்பிட முடியாத அளவுக்கு கனிஞ்சிருக்கிற வாழைப்பழம், இது எல்லாத்தையும் போட்டு வச்சுருவேன். கூடவே ஒரு கப் நாட்டு சர்க்கரை, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்தடுத்த நாள் அரிசி கழுகுற தண்ணியையும் அதிலே சேர்த்து ஊற்றி வச்சுட்டே இருப்பேன். ஒரு வாரம் கழித்து இந்த ஃபெர்டிலைசரில் தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுப்பேன். காந்தாரி மிளகா பழுத்தே போச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற பச்சை மிளகா ஸ்டாக் தீந்து போச்சுன்னா மேலே வந்து பறிக்கணுங்கிற நினப்பே வரமாட்டேங்குது. அநேகமாக இப்போ பறிச்சிருக்கிற மிளகாயை இன்னும் நல்லா காய வச்சு பவுட்ராக்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஓனரம்மா வேற எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மிளகாயெல்லாம் பறிச்சுட்டு ஏதோ கட்டிங் பண்ணி விட்டுட்ருக்குது. இந்த ரோஸை தொட்டி மாற்றி வச்சதுலேருந்து பூக்களும் பெருசாக வருது, பெட்டல்ஸும் பெருசாக வருது. இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா Luhaa vlogz சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Happy gardening. Bye bye.